எண்ணூர் அனல் மின் நிலைய இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்கள் தனியார் நிறுவனத்தின் உதவியுடன் விமானம் மூலம் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும், இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் தமிழக அரசு அறிவித்துள்ளதாகவும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த 9 பேரின் உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்திய அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார்.
அனல் மின் நிலையத்தில் நடைபெற்று வருகின்ற பணிகளில் ஒரு பணியாக நிலக்கரி சேமிப்பு கிடங்கு அமைக்கின்ற பணி நடைபெற்று வருகிறது. அந்த சேமிப்பு கிடங்கானது கூரையுடன் கூடிய மூடிய கிடங்காக அமைக்கப்பட இருக்கிறது. அப்படி அந்த கூரை அமைக்கின்ற போது எதிர்பாராத விதமாக இந்த விபத்து நேரிட்டிருக்கிறது. அதில் பணியாற்றியவர்கள் 10 பேர். இந்த 10 பேரும் அசாம் மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள். அந்த 10 பேரில் 9 பேர் உயிரிழந்திருக்கின்ற ஒரு மிக சோகமான சூழல். மற்றொருவர் உயிருக்கு எந்த ஆபத்துமின்றி சிகிச்சையில் இருக்கின்றார். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தகவல் அறிந்தவுடன் எங்களுக்கு இது குறித்து ஆய்வு செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு உத்தரவிட்டதோடு அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதலை தெரிவித்து 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியும் வழங்கியிருக்கின்றார். எனவே அடுத்த கட்டமாக அங்கே அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்டிருக்கின்ற விபத்து பகுதியும் பார்வையிட இருக்கிறோம். இன்னும் சிகிச்சையில் இருக்கின்ற ஒருவரையும் பார்த்துவிட்டு அடுத்ததாக அங்கே செல்ல இருக்கின்றோம்.